कुछ कानून व्यवस्था की दृष्टि से कुछ जगहों पर तोड़फोड़ और आगजनी की घटनाएं हुई। इसके पश्चात तुरंत
காய்ஸ் வணக்கம். அனூப் மாந்திரே அப்படிங்கிற 23 வயசான பையன் ஒரு நாள் அவனோட சித்தியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போகிறான். இப்போ இவன் இந்த மாதிரி அவனோட சித்தி வீட்டுக்கு போய் அவங்கள பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படி அங்கே போய் அவங்கள பார்த்ததுமே இந்த 7:30 பிடிச்சி போகுது. ஏன்னா அவனோட சித்தி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இப்போ இந்த அனூப் ஒரு விஷயத்துக்காக போயிட்டு உடனே ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு தான் போனான். பட் இப்போ இங்கே வந்த பிறகு அவனோட மனசு இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படியே இவன்கிட்ட இவனோட சித்தி நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறான். அப்படியே நினச்சிக்கிட்டு லேட் ஆயிடுச்சு, எனக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்ப போற டைம் அவனோட சித்தி அவங்ககிட்ட, அனூப் இன்னைக்கு நீ இங்கே ஸ்டே பண்ணு, ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம மழையும் வர்ற மாதிரி இருக்குது, நான் அவனோட வீட்டில் பேசுறேன்னு சொல்றாங்க. இப்படி இதை கேட்டதும் இவனுக்கு ஏதாவது பண்ணாதான் வரும் கர்மா, இதை மாதிரி ஒரு சான்ஸ் வருமா அப்படின்னு பயங்கர ஹாப்பி ஆகுறான். அப்படி அன்னைக்கு நாள் அங்கே ஸ்டே பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாம் அமையுது. அப்படி அன்னைக்கு நாள் ஒரு 7 மணி ஆகுது. அப்படியே சாப்பாடெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு தூங்க ரெடி ஆகுறாங்க. இப்போ இந்த அனூபோட சித்தியோட வீடு ரொம்ப சின்ன வீடு தான். இதனால அனூப் அவனோட சித்தியோட ரூம்ல இருக்கிற 2 பெட்ல ஒரு பெட்ல படுக்கிறான். அப்படியே நைட்டு 11 மணி மேல ஆகுது. இந்த அனூபுக்கு தூக்கம் வரல. என்னடான்னு பார்த்தா தூங்கலாமா வேண்டாமான்னு தூங்குற நேரத்துல தூங்குறத பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். அப்படியே கொஞ்சம் டைம் பிறகு அவனோட சித்தி பக்கத்துல போறான். பக்கத்துல போய் அங்க போய் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியும், பட் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, இது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும். அப்படி என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரியலா இந்த சமாச்சாரம் ராஜஸ்தான்ல இருக்கிற அல்வார் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல தான் நடக்குது. அனூப் மாந்திரே அப்படிங்கிற ஒரு 23 வயசான பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல காலேஜை கம்ப்ளீட் பண்ண அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக காலேஜை கட்டடிச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு ஜாபு ஜாபுன்னு தேடிக்கிட்டே இருக்கிறான். அப்படி இவன் எவ்வளவோ இடத்துக்கு ஜாபுக்காக போனாலும் ஜாப் கிடைக்காததுனால ஜாப் கிடைக்கிறது வரைக்கும் ரோடு வீடு தெரு தின்னன்னு சுத்திக்கிட்டே திரியிறான். அப்படியே ஒரு நாள் ஈவினிங் 4 மணிக்கு அனூபோட அம்மாவுக்கு அவங்களோட தங்கச்சி கால் பண்றாங்க. அப்படி அந்த அனூபோட அம்மாவும் கால் அட்டன் பண்ணி, பொண்ணுங்க சமாச்சாரம் தெரியும் இல்ல, ஏ சாப்பிட்டியா, என்ன பண்ற, எப்படி இருக்கிறான்னு பேசி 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 இருக்கிற டைம் அவங்களோட தங்கச்சி, அக்கா எனக்கு உடம்பு சரியில்லை, இருமுனா இடுபொலியோட சேர்த்து இரண்ட மாதிரி இருக்குது, இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல என்ன பார்க்க இங்க யாருமே இல்லை, நீ உன்னோட பையனை இங்க அனுப்பி என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லுவியா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தருதல எந்த ரோட்ல எவ்வளவு பார்த்து பின்னாடியே போனான்னு தெரியலையேன்னு தன்னோட தங்கச்சி கட்டின பாசகயிறு அவுக்க முடியாம அனுப்புறேன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்களோட தங்கச்சி ரொம்ப ரொம்ப இயர்ஸ்க்கு பிறகு கால் பண்ணி இந்த மாதிரி பேசுறாங்க. அப்படின்னா அனுபோட அம்மாவும் அப்பாவும் லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்கள அவங்களோட ஃபேமிலியில ஏத்துக்கல. அப்படின்னா இது இந்தியாவோட சம்பிரதாயம். அப்படியே அனுபோட அம்மாவையும் நீ என்னோட பொண்ணே கிடையாது அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிற உறவுல தான் அக்கா தங்கச்சி 2 பேரும் சேர்ந்து ஒரு பிரிட்ஜை கட்டலாம் அப்படின்னு கட்டுமான வேலையெல்லாம் பார்த்து சரின்னு சம்மதிக்கிறாங்க. அப்படி இந்த அனுபோட அம்மாவும் அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட, உன்னோட சித்திக்கு உடம்பு சரியில்லாமா, அதனால நீ போய் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக்அப் எல்லாம் பண்ணிக்கிட்டு ரிட்டர்ன் வந்துருன்னு சொல்றதால சரின்னு இவனும் அவனோட பைக் எடுத்துக்கிட்டு சித்தியோட வீட்டுக்கு கிளம்புறான். இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இவனோட சித்தியை இவன் பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பார்க்க போறான்னு. அதனால இவன் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணி நமக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்குது, சித்தி வீட்டுக்கும் போறேன்னு அப்படியே 20 மினிட்ஸுக்கு பிறகு சித்தியோட வீட்டுக்கு வர்றான். வந்து பார்த்து ஷாக்கு, என்னடான்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறாங்கன்னு. இப்ப இவனுக்கு ஒரு டவுட் வருது. அது என்னன்னா, பிறந்து 23 வருஷம் ஆகுது, நம்ம ஃபேமிலியில இப்படி ஒரு அழகான பர்சன் இருக்கிறாங்களா அப்படிங்கறதான் அந்த டவுட். அப்படியே அவனோட சித்தியை பார்க்கறான். பக்கத்துல சுத்தி சுத்தி பார்த்து இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான சுச்சுவேஷனுக்கு போறான். அப்படியே அவங்களும் இவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ரெண்டு பேருக்குள்ளேயும் கேஷுவல் டாக் போயிட்டே இருக்குது. இப்ப இந்த சித்தியோட நேம் ரேகா. இப்ப இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அனுபோட அம்மா பிறந்து 16 வருஷம் கழிஞ்ச பிறகுதான் அவங்களோட தங்கச்சியான இந்த ரேகா பிறந்தாங்க. அப்படின்னா முன்னாடி முன்னாடி உள்ள ஜெனரேஷனை பத்தி தெரியும் இல்ல, பெருசுங்க இதே வேலையா தான் சுத்திட்டே தெரியும். பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிற பக்கத்து பெட்ல இந்த பெருசுங்களுக்கு டெலிவரி இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்துல தான் ரேகா பிறந்தாங்க. சோ இப்போ இந்த ரேகாவுக்கு 28 வயசு ஆகுது. இவங்களுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, பட் குழந்தை இல்லை. இப்போ இந்த அனூபோட ஏஜ் 23. இப்போ இந்த ரேகாவோட ஹஸ்பண்ட் டெல்லியில ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ஹாப்பியா இருந்துகிட்டு அப்படியே திரும்ப போயிடுவாரு. இதனால இந்த அனூபோட சித்தி எப்பவும் தனியா இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன். அப்படியே பேசிட்டு இருக்கிறப்போ இவனுக்கு சாய் டீ எல்லாம் தர்றாங்க. தென் இந்த அனூப் அவங்க கிட்ட, சித்தி என்னாச்சு, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்கன்னு கேட்கறான். அப்ப ரேகா அனூப் கிட்ட, அனூப் எனக்கு சடனா உடம்பு முடியாம போயிடுச்சு, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக யாருமே இல்ல, உன்னோட சித்தப்பா வேற வேலை விஷயமா வெளியே இருக்கிறாரு, அதனால உன்னோட அம்மா கால் பண்ணி உன்னை அனுப்ப முடியுமான்னு கேட்டேன்னு சொல்றாங்க. இப்ப அனூப், ஐயோ சரி சித்தி பரவாயில்ல நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி, ஆல்ரெடி மணி 5 ஆயிடுச்சு, இப்ப போகலாம்னா ரொம்ப லேட் ஆகிரும், அப்புறமா நைட்டு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அனூபும் ரேகாவும் கொஞ்சம் டைம்லேயே ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. ஆக்சுவலா இந்த ரேகாவுக்கு இப்ப ஃபீவர் ரொம்ப அதிகமா இருக்குது. இதனாலே ஹாஸ்பிட்டல்ல டெஸ்ட் எல்லாம் பண்ணி மெடிசன் எல்லாம் தர்றாங்க. தென் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அனூப் ரேகாவை கூட்டிட்டு அவங்களோட வீட்டுல டிராப் பண்றதுக்காக போறான். அப்படி வீட்டுக்கு வர்றப்போ 7 மணி ஆகுது. இப்ப இவன் இங்க இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பட் இவனுக்கு இங்க இருந்து போக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படியே செட்டிங்கை போட்டு ஏதாச்சும் ரீசனை சொல்லி இவங்க கூட பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாலுமே கூட ஒண்ணுமே பண்ண முடியாம இங்க இருந்து கிளம்புறான். சரி லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு அவனோட சித்தி கிட்ட சொல்றான். அப்ப அவனோட சித்தி சொல்றாங்க, முன்னாடி சொன்ன மாதிரி லேட் ஆயிடுச்சு, மழை வேற வர்ற மாதிரி இருக்குது, இங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு நாளைக்கு போ, நான் வேணா அவங்க அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னு. அப்ப அவன் அவங்க கிட்ட, அது பரவாயில்ல போயிருவேன், இருந்தாலும் நீங்க சொல்றதுனால என்னோட அம்மா கிட்ட பேசி அவங்க சம்மதிச்சா இருக்கிறேன், இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த ரேகா அவங்களோட அக்காவுக்கு கால் பண்ணி, அக்கா இன்னைக்கு அனுப் இங்கே ஸ்டே பண்ணட்டும், ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, மழை வேற வர்ற மாதிரி இருக்குது, நாளைக்கு மார்னிங் அனுப்புறேன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த அனுபோட அம்மாவும் சம்மதிக்கிறாங்க. இப்ப இந்த அனுபோட மைண்ட்ல ஒரே தாட்டு தான், நம்மளோட சித்தி இன்னைக்கு தனியா தான் இருக்கிறாங்க, எப்படியாச்சும் அவங்க கூட அந்த மாதிரி வேலை எல்லாத்தையும் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படியே கொஞ்சம் டைம்ல சாப்பாடெல்லாம் முடிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் டைமுக்கு பிறகு படுக்கிறதுக்காக ரூமுக்கு போறாங்க. இப்ப முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அனுபோட சித்தியோட வீடு சின்னது, அனுபம் அவங்களோட ரூம்லயே தான் படுக்கணும், அங்க 2 பெட் இருக்குதுன்னு. அப்படி அவனும் அங்க இருக்கிற ஒரு பெட்ல படுக்கிறான். அப்படி பெட்ல படுத்தும் தூங்காம போனை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இப்ப தூங்க ட்ரை பண்ணி தூங்க முடியலையானு தெரியல, தூங்கினா இந்த மாதிரி சான்ஸ் கிடையாது அப்படின்னு நினைச்சு தூங்கலையானு தெரியல. அப்படியே நைட் 11 மணிக்கு மேல அவனோட சித்தி பக்கத்துல போய் அவனோட மனசுல இருக்கிற எல்லாத்தையும் சொல்ல தொடங்குறான். இப்ப இந்த ரேகா தூங்குற மாதிரி அவன் சொல்ற எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ இவன் அவங்க தூங்குறாங்கன்னு நினைச்சு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இப்படி இவன் எவ்வளவோ சொன்னாலுமே கூட அவங்க முழிக்காததை பார்த்து இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு இவ்வளோ நேரம் சொன்னதை திரும்ப திரும்ப சொல்றான். இதனால ரேகா எந்திரிச்சு உனக்கு என்ன வேணும்னு கேட்குறப்போ இந்த அனூப், நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ எனக்கு என்னாச்சுன்னே தெரியல, இப்போ என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றான். அப்படியே இந்த அனூப் அவனோட சித்தியோட கையை பிடிக்கிறான். பட் இந்த ரேகாவுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி இருந்தாலும் சைலண்டாவே இருக்கிறாங்க. அப்படியே இந்த அனூப் அவங்கள அங்கங்கேயா டச் பண்ண ட்ரை பண்றப்போ இந்த ரேகா அவங்ககிட்ட, எதுக்காக இப்படி எல்லாம் நடக்கிற, நான் உன்னை பார்த்தப்போவே எனக்கு புரிஞ்சு போச்சு உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு, அதனால தான் நான் இங்க உன்னை ஸ்டே பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இதனால அனூப் அப்ப ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லல அப்படின்னு கேட்கிற டைம் ரேகா, இந்த விஷயத்தை உங்ககிட்ட எப்படி ஸ்ட்ரைட்டா சொல்ல முடியும், அதான் லேட்டு மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி ஸ்டே பண்ண வச்சேன், நீ மட்டும் இன்னும் கொஞ்சம் டைம்ல என்கிட்ட வரலன்னா நானே அங்க வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த பேச்செல்லாம் கேட்ட இந்த அனூபுக்கு ரொம்ப ஹாப்பி. அப்படியே இந்த வாட்டி அனூப் ரேகா கூட அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்ண ட்ரை பண்றான். தென் ரெண்டு பேரும் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே தூங்குறாங்க. Then next day morning Anoop எந்திரிச்சு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சு அங்கிருந்து கிளம்புறான். அப்ப ரேகா அனூப் கிட்ட உனக்கு எப்ப இங்க வரணும்னு தோணினாலும் வான்னு சொல்றாங்க. அப்ப இவனும் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்றான். இப்படியே இன்னைக்கு நாள்ல இருந்து இவங்க ரெண்டு பேரும் ரெகுலரா மீட் பண்றதெல்லாம் ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் பெட்ல இருக்கிற டைம் ரேகாவோட ஹஸ்பண்ட் கிஷோர் டெல்லியில இருந்து இங்க வர்றாரு. வந்து வீடை பாக்குறப்போ லாக் பண்ணி இருக்குது, பட் உள்ள யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வருது. இதனால கொஞ்சம் ஆத்திர ஆத்திரமா கதவை தட்டுறாரு. அப்படியே கதவை தட்டினா கொஞ்சம் டைம்ல ரேகா டோர் ஓபன் பண்றாங்க. அப்ப அவங்க கூடவே அந்த அனுபவம் இருக்கிறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையும் பார்த்த கிஷோருக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் புரிஞ்சிருச்சு. இதனால கிஷோருக்கு பயங்கர கோவம் வருது. அந்த கோவத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு கத்தி எடுத்து கிஷோர் அனுப குத்தி கொள்றாரு. இப்ப இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்ட ரேகா அங்கிருந்து வெளியே ஓட ட்ரை பண்ற டைம் கிஷோர் அவளை விடாம அதே கத்தியை வச்சு குத்தி அவளை கொன்னுடுறாரு. அப்படி கொன்னுட்டு கிஷோர் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆகுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைய நாட்கள்ல இந்த மாதிரியான relationship எல்லாம் அதிகமாயிடுச்சு. கொஞ்சம் பேர் எந்த சம்பந்தமும் இல்லாதவங்க கூட, கொஞ்சம் பேர் ரொம்ப ரொம்ப நெருங்குற சொந்தக்காரங்க கூடவே அப்படின்னு எல்லாம் கேட்குறப்போ ரொம்ப கஷ்டம். உண்மையா இந்த அனூபுக்கு ரேகா சித்தி, ஆனாலும் அவன் அவங்க கூடவே இந்த மாதிரி மோசமா நடந்துக்கிட்டான். அதே டைம் இந்த ரேகாவும் அவனை ஸ்டாப் பண்ணி அவனுக்கு நல்லது சொல்லலை. அப்படி நல்லதெல்லாம் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்போவும் இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்திருப்பாங்க. ஓகே, இதான் இந்த இன்சிடென்ட். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சீக்கிரம் பார்க்கலாம். Thank you.